சுட சுட செய்திகளுடன் உங்கள் TAMIL NEWS.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் இம்மாதம் 19ஆம் தேதி சிறப்பாக நடந்து முடிந்தது. பல்வேறு சூழ்நிலை மத்தியிலும் தேர்தல் பொதுவாக அமைதியாக நடைபெற்றது. ஆனாலும் இந்த தேர்தலில் சென்ற நாடாளுமன்ற தேர்தலை விட 3% வாக்குகள் குறைவாக பதிவாகியுள்ளது. சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே 72% வாக்குகள் பதிவாகின. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 69% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இந்த வாக்கு சதவீதம் குறைய காரணம் என்ன என்பதை குறித்து நாம் இப்போது பார்க்க உள்ளோம். பொதுவாக தேர்தலில் அதிகமான வாக்கு வர வேண்டும் என்று அரசாங்கமும் தேர்தல் ஆணையமும் விரும்புகின்றன. அதன் அடிப்படையிலே இந்த தேர்தலில் மக்கள் 100% வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பது ஜனநாயக கடமை என்று அரசாங்கம் பல்வேறு விஷயங்களை பொதுமக்களிடம் வலியுறுத்தியது, பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டது. ஆனாலும் பொதுமக்கள் 100% வாக்குகள் என்பது சாத்தியமற்ற ஒன்று. ஆனாலும் குறைந்த சதவீதம் 80% வாக்கு அளித்திருக்கலாம். ஆனாலும் பொதுமக்கள் 69% என்ற குறைந்த எண்ணிக்கையில் வாக்களித்தனர். இந்த வாக்கு அளித்த இந்த சதவீதமானது எந்த கட்சிக்கு சாதகமாக அமையும், இந்த குறைந்த வாக்கு அளிப்பதனால் யார் பாதிக்கப்படுவார்கள் என்பதை குறித்து நாம் பார்ப்போம். பொதுவாக வாக்களிப்பு என்பது உள்ளாட்சி தேர்தலிலே அதிகமான அளவு வாக்களிப்பார்கள். சட்டமன்ற தேர்தலிலே மிக குறைவாக இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலில் அதை விட குறைவாக இருக்கும். காரணம், உள்ளாட்சி தேர்தல் என்பது அந்த பகுதியில் உள்ள முக்கியமான நபர் குறித்த ஒரு தேர்தல். அத்தேர்தலிலே அங்குள்ள நபர்கள் நேரடியாக பொதுமக்களை சந்தித்து தங்களுக்கு வாக்களிக்க வேண்டும், தாங்கள் பல்வேறு உதவிகளை செய்வோம் என்று நேரடியாக பொதுமக்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கின்றனர். அப்படி நேரடியாக சந்திக்கின்ற போது பொதுமக்கள் உள்ளாட்சி தேர்தலிலே அதிகமாக வாக்களிக்கின்றனர். அதுக்கடுத்து சட்டமன்ற தேர்தல் என்பது அது ஒரு 2 லட்சம் வாக்காளர் ஆகிய ஒரு தொகுதியான ஒரு தேர்தல். அந்த தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினர் அனைத்து தொகுதியிலையும் சந்தித்து அனைத்து மக்களிடம் ஓட்டு கேட்கின்றனர். சட்டமன்ற தேர்தல் என்பது தமிழ்நாட்டுக்கு ஒரு முக்கியமான தேர்தல். ஆகவே சட்டமன்ற தேர்தல் என்பது மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும், படு வேகமாக இருக்கும். அதிமுக, திமுக மற்றும் முக்கிய கட்சிகள் அனைத்தும் மிகவும் வேகமாக வேலை செய்து மக்களிடம் தங்களுடைய கருத்துக்களையும் தங்களுடைய வாக்குறுதிகளையும் மக்களிடம் கொண்டு சேர்ப்பார்கள். அந்த அடிப்படையிலே சட்டமன்ற தேர்தலில் அதிக அளவு வாக்குகள் பதிவாகும். நாடாளுமன்றத்தில் வாக்களிக்கின்ற அந்த விஷயத்தில் ஒரு பெரிய ஒரு கடமையாக கருதுவதில்லை. குறிப்பாக வந்து உயர்த்த மக்களும் அந்த வாக்களிப்பதில் பங்கு கொள்வதில்லை. சென்னை போன்ற நகரிலே இந்த முறை மிக குறைந்த அளவு வாக்குகள் பதிவாகியுள்ளது. 65% வாக்குகள் பதிவாகியுள்ளது. இது வந்து இந்த வாக்குகள் எதை காட்டுதுன்னா, சென்னையில் உள்ள முக்கியமான நபர்கள், படித்த நபர்கள், அவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற தேர்தலை வாக்களித்தாலும் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்க முடியவில்லை. அவர் வாக்களிப்பது தேவையில்லாத ஒன்று என்று நினைக்கிறார்கள். வாக்களிப்பது பொதுமக்களுடைய கடமை என்பது அவர் நினைக்கவில்லை. ஆகவே வாக்களிப்பது என்பது பொதுமக்களுடைய கடமை. அது சட்டமன்ற தேர்தல் என்றாலும், உள்ளாட்சி தேர்தல் என்றாலும், நாடாளுமன்ற தேர்தல் என்றாலும் அனைத்தும் தமிழ் மக்களுடைய உரிமையில் அதில் யாருக்கு வாக்களிப்பார்களோ, அவர் உரிமையை செலுத்துகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகின்ற போது அந்த வாக்கின் வல்லமை உண்மையிலேயே வெளிப்படும். அந்த அடிப்படையில் தான் வாக்கு செலுத்த வேண்டும். ஆனால் தமிழக மக்கள் பொறுத்தவரை உள்ளாட்சி தேர்தலில் அதிக அளவு வாக்களிக்கின்றனர், சட்டமன்ற தேர்தலில் அதிக அளவு வாக்களிக்கின்றனர். நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற போது அந்த வாக்களிப்பு சதவீதம் குறைவாக காணப்படுகிறது. இந்த முறை அது வாக்களிப்பு சென்ற நாடாளுமன்ற தேர்தலை காட்டிலும் மிக குறைவாகவே பதிவாகியுள்ளது. இதற்கு தேர்தல் கமிஷன் பல்வேறு காரணம் கூறுகிறது. குறிப்பாக இந்த முறை வெயில் அதிகமாக உள்ளது. அதை வெப்பத்தின் காரணமாக வாக்காளர்கள் மதியத்திற்கு மேல் வாக்களிக்கிற என்ற ஒரு கருத்தை முன்வைத்தது. அதோடு மட்டுமல்லாமல் மக்கள் வந்து செல்வதற்கு போதிய வசதிகள் இல்லாமல் சில பேர் வேண்டாம் என்று ஒதுங்கி கொண்டார்கள் சொல்கின்றனர். பொதுவாக ஒரு தேர்தலிலே அதிகமான வாக்குகள் பதிவாகுது என்றால் அந்த தேர்தலில் பணம், வைட்டமின் சி என்பதுதான் ஒரு முக்கிய பொருளாக இருக்கும். அந்த வகையிலே இந்த தேர்தலிலே பல்வேறு தொகுதிகளிலே விட்டமின் சி என்பது மிக குறைந்த அளவில் காணப்பட்டது. சட்டமன்ற தேர்தலிலே பார்த்தீங்கன்னா இரண்டு கட்சிகளும் அதிமுக, திமுக மற்றும் முக்கிய கட்சி அனைத்தும் விட்டமின் சி அதிக அளவில் கொடுத்து மக்களை தங்கள் பக்கமாக வாக்களிக்க தூண்டுவார்கள். அதன் அடிப்படையிலே மக்கள் அதிகமான வாக்குகள் பதிவாகும். இது நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். ஏனென்றால் மக்கள் உற்சாக வாக்களிக்க வேண்டும் என்றால் அவர் ஏதாவது ஒரு விஷயம் செய்தால் வாக்களிப்பார்கள். அந்த அடிப்படை தமிழ்நாட்டை பொறுத்தவரை எப்போதும் தேர்தல் அதிகமான வாக்குகள் பதிவாகின்றால் அப்போது அந்த இடங்களிலே விட்டமின் சி அதிக அளவு மக்கள் மத்தியிலே சென்றடைந்தது என்பது தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியாக இத்தேர்தலிலே இந்த விட்டமின் சி என்பது இத்தேர்தலிலே மிகவும் குறைவாகவே சிலர்கள் பயன்படுத்தியுள்ளது. ஆகவே இத்தேர்தலில் என்பது அந்த நேரத்திலே மக்கள் ரிஸ்க் எடுத்து சென்று வாக்களிக்க வேண்டும் எண்ணம் இல்லாததாக இருக்கின்றனர். அதோடு மட்டுமல்லாமல் இளைய தலைமுறையினர் முதல் முறையாக வாக்களிக்கின்ற இளைஞர்களும் அவர்களுக்கு தேர்தலிலே எவ்விதமான வாக்குறுதிகளும் அவர்கள் நேரடியாக சென்று முக்கியமான நபர்கள் மற்றும் முக்கிய கட்சிகள் அவர்களுக்கு போதிய அந்த விட்டமின் சி என்பது அவர்களுக்கு சென்றடையவில்லை என்று நாம் தெரிகிறது. அந்த அடிப்படையிலே இளைஞர்களும் இந்த முறை தேர்தல் வாக்களிப்பது மிகவும் குறைவாக காணப்பட்டது. சென்னை போன்ற மாநகரிலும் அந்த இளைஞர்களும் முதியோர்களும் வாக்களிப்பது மிகவும் குறைவாக காணப்பட்டது. ஆகவே இளைஞர்களும் முதியோர்களும் வாக்களிப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அவர்களை கவர்ந்து இருக்க வேண்டும். அவர்களை கொண்டு சென்று வாக்களிப்பதற்காக பல்வேறு விஷயங்களை அரசாங்கம் செய்ய வேண்டும். குறிப்பாக அவருக்கு போக்குவரத்து வசதி ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக அவர்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்த வேண்டும். பல்வேறு வசதிகள் அவருக்கு கூல்ட்ரிங்க்ஸ் போன்ற வசதி ஏற்படுத்த வேண்டும். அப்போதுதான் அவர் தேர்தலிலே ஒரு உற்சாகமாக, தேர்தல் என்பது ஒரு திருவிழா, அந்த தேர்தல் திருவிழாவிலே அனைவரும் வாக்களிப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு யுக்திகளை கையாண்டு 100% வாக்குகளை பெற வேண்டும்.
குறிப்பாக தேர்தலிலே அதிக அளவு வாக்குகள் பதிவாது என்றால் அப்போது அந்த வாக்குகள் பதிவாகின்ற போது ஆளுங்கட்சிகள் தான் தேர்தலிலே அது சாதகமாக அமையும். எந்த தேர்தலிலும் ஒரு வாக்குச்சதம் 5%, 75 85% என்று ஒரு 5% 10% அதிகமாக வாக்களிக்கின்ற அந்த போலிங் அதிகமாகின்ற போது அப்போது ஆளுங்கட்சியே அந்த தேர்தலில் வெற்றி பெறும். அதுதான் வந்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இத்தேர்தலிலே வாக்குப்பதிவு மிகவும் குறைந்துள்ளது. ஆகவே இத்தேர்தலிலே ஆளுங்கட்சி அதிக இடங்களில் வெற்றி பெற்றாலும் சில தொகுதிகளிலே ஆளுங்கட்சிகள் தோல்வி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இந்த தேர்தலிலே உள்ளது. குறிப்பாக பாஜக போன்ற கட்சிகளும் அதிமுக உள்ள முக்கிய தலைவர்களும் மற்றும் கூட்டணியில் உள்ள முக்கிய கட்சியுடைய விஐபி தலைவர்கள் போட்டியிட்ட பகுதியிலே கடினமான போட்டி நிலவுகிறது. அந்த இடத்திலெல்லாம் விட்டமின் சி எந்த அளவுக்கு சென்றது தெரியல. அந்த இடத்தெல்லாம் மிகவும் வாக்குகள் அதிகமாகவே பதிவாகிறது. குறிப்பாக சொல்போனால் தருமபுரியிலும் அதிக வாக்குகள் பதிவாகியுள்ளது. அதே போன்று சிதம்பரம் தொகுதியிலே அதிக வாக்குகள் பதிவாகியுள்ளது. தருமபுரியிலே வந்து பார்த்தோம் என்றால் சௌமியா அன்புமணி அங்கு போட்டியிடுகிறார். அந்த ஒரு தன்னுடைய மனைவி அன்புமணிய மனைவி போட்டியிடுகிறார். அந்த தொகுதியிலே வாக்குகள் அதிகமாக போலாகிறது. இது அதிகமாக போலாக என்பதால் இது வந்து சௌமியா அன்புக்கு சாதகமாக அமையும். அதே போல் திருமாவளவன் பகுதியிலும் அந்த சிதம்பரம் தொகுதியிலும் அதிக அளவு வாக்குகள் பதிவாகிறது. அதை சிதம்பரம் தொகுதியிலும் திருமாவளவன் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இவை சில தொகுதியிலே வந்து இது போன்ற விட்டமின் சி போன்ற விஷயங்களும் பார்க்கிற விஷயம் என்றால் குறிப்பாக இந்த தேர்தல் திமுக என்றே தெரிகிறது. ஆகவே அனைத்து வாக்காளர்களும் வருகின்ற தேர்தலிலே முழுமையான வாக்களித்து அவருடைய ஜனநாயக கடமைகளை செலுத்த வேண்டும் என்று
அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.